அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅது. லக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். உறவினர்களை ஆதரிப்பதை பற்றி இந்த பயானில் கொஞ்ச நேரம் பார்ப்போம். புகாரிலையும் முஸ்லீம்லையும் பதியப்பட்டிருக்கு, யார் தம்முடைய ரிஸ்கும் அதாவது இரணமும் ஆயுளும் அதிகரிக்கப்பட விரும்புகிறாரோ அவர் தம் உறவினர்களுடன் இணைந்து வாழட்டும் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உறவினர்களை கண்ணியப்படுத்தவும் பேணவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைய உலகில் உறவினர்கள் பலரும் உறவை துண்டித்த நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. சாதாரண விஷயத்தையும் பெருசாக்கி குறை சொல்லி இரத்த பந்தங்களை உதறி தள்ளி வாழக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்காங்க. மேலும் சொத்து பிரச்சனைகளால் பலரும் மனக்கசப்புடன் உறவை முறிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. பிணக்குகள், பொறாமைகள் ஆகியவற்றாலும் கூட உறவு முறை துண்டிக்கப்பட்டிருக்கு. நிச்சயமாக அல்லாஹ் படைப்புகளை படைத்து முடித்த போது இரத்த பந்த உறவு எழுந்து அல்லாட்ட என்னை துண்டித்துக் கொள்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு கோரும் இடம் இது என்று கூறியது. ஆம், உன்னை சேர்த்து கொள்பவனை நானும் சேர்த்து கொள்வேன், உன்னை துண்டிப்பவனை நானும் துண்டிப்பேன் என்பதை நீ திருப்தியுறவில்லையா என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா கேட்டான். திருப்தி தான் என உறவு கூறியதும் இது உனக்காக நடக்கும் என்று அல்லாஹ் கூறினான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் நீங்கள் விரும்பினால் பின்வரும் வசனத்தை ஓதுங்கள் என்றும் கூறினார்கள். குர்ஆன்ல 47வது அத்தியாயத்தில் 22வது வசனமா இருக்கு. நயவஞ்சகர்களை, நீங்கள் அதிகார பொறுப்பிற்கு வந்துவிட்டால் பூமியில் குழப்பம் செய்வதையும் உங்கள் உறவு பந்தங்களை துண்டித்து விடுவதையும் எதிர்பார்க்கிறீர்களா? தமது வாழ்வாதாரம் ரிஸ்க் விசாலமாக்கப்படுவதும் வாழ்நாள் நீட்டிக்கப்படுவதும் யாருக்கு மகிழ்ச்சி அளிக்குமோ அவர் தமது உறவை பேணி வாழட்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. அதாவது உறவை பேணி வாழ்ந்தா ரிஸ்க் விசாலமாக்கி தரப்படுது, வாழ்நாள் நீட்டிக்கப்படுது, இதனால மகிழ்ச்சி உண்டாகுது. வாழ்நாளை பயனுள்ள வகையில செலவிட்டு குறைந்த வயதுல அதிக நன்மைகளை தேடிக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்குது. பயன் தரும் கல்வி, தொடர்ந்து செய்யும் தர்மம், அவருக்காக பிரார்த்தனை செய்யும் நல்ல பிள்ளை ஆகியவற்றை அவர் பெறுவார் இன்ஷா அல்லாஹ். இதனால் அவர் இறந்துட்டாலும் அவரது பெயரும் புகழும் மறையாது. இன்னும் சிலர் கோபமாக இருந்தா அவர் பேசினால்தான் நானும் பேசுவேன், அவர் சலாம் சொன்னாதான் நானும் பதில் சலாம் சொல்வேன் அப்படின்னு வீம்பு பிடிக்கிறவங்களாக இருக்கிறாங்க. இவங்க உறவாடினாலும் உறவை பேணிவதற்கான நன்மையை அடைய முடியாது. மாறாக உறவை முறித்து கொண்டவரிடம் வழியே சென்று உறவாடுபவருக்கே உறவை பேணியதன் நன்மை கிடைக்குது. அவர்தான் அகம்பாவத்தையும் ஆணவத்தையும் விட்டுட்டு இறைவனுக்காக உறவை மதிக்கிறார் அப்படிங்கிறது உண்மை.
பதிலுக்கு பதில் உறவாடுகின்றவர் உண்மையில் உறவை பேணுகின்றவர் அல்ல. மாறாக உறவு முறிந்தாலும் அந்த உறவுடன் இணைகின்றவரே உறவை பேணுபவர் ஆவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர், இறைத்தூதர் அவர்களே, எனக்கு சில உறவினர் உண்டு, அவர்களை நான் இணைத்து வாழ்கிறேன், என்னை அவர்கள் பிரிக்கிறார்கள். அவர்களிடம் நான் நல்ல விதமாக நடக்கிறேன், அவர்கள் என்னிடம் தீவினையுடன் நடந்து கொள்கிறார்கள். அவர்களிடம் நான் கனிவுடன் நடக்கிறேன், அவர்கள் என்னை கண்டுகொள்வதில்லை என்று கூறினார். நீ கூறுவது போல் இருந்தால் சுடு சாம்பலை நீ அவர்களை உண்ணச் செய்தது போலாகும். நீ இருக்கும் வரை அவர்களுக்கு எதிரான பாதுகாவலர் வானவர் அல்லாஹ்விடமிருந்து உன்னுடன் இருந்து கொண்டே இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸு முஸ்லிம்ல பதியப்பட்டிருக்கு. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. உறவு இறையருளுடைய ஒரு கிளையாகும். ஆகவே அதனுடன் யார் ஒட்டி வாழ்கின்றாரோ அவருடன் நானும் உறவு பாராட்டுவேன், அதை யார் முறித்துக் கொள்கிறாரோ அவரை நானும் முறித்துக் கொள்வேன் என்று உறவை படைத்த போது இறைவன் சொன்னான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. ஆகவே உறவை மதிக்காதவன் இறை அருளையே மதிக்காதவனா ஆயிடுறான். நவுது பில்லாஹி மின்ஹா. உறவை துண்டிப்பவன் சொர்க்கத்துல நுழைய மாட்டான் அப்படிங்கிற ஒரு நபிமொழியும் இருக்குது. நபிகளாரிடம் இறைத்தூதர் அவர்களே, சொர்க்கத்தில் என்னை நுழையச் செய்கின்ற, நரகிலிருந்து என்னை தூரமாக்குகின்ற ஒரு செயலை என்னிடம் கூறுங்கள் என்று ஒருவர் கேட்டார். நீர் அல்லாஹ்வை வணங்குவீராக, எதையும் அவனுக்கு இணை வைக்காதீர், தொழுகையை பேணுவீராக, ஜக்காத் கொடுப்பீராக, உறவினரை இணைந்து வாழ்வீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உறவை துண்டிப்பது சொர்க்கம் செல்ல தடையாக இருக்கும் அப்படிங்கிறத கருத்துல கொண்டு உறவினர்களோட நம்ம ஒற்றுமையாக இணைந்து வாழ்றதுக்கு முயற்சி பண்ணணும். மேலும் அல்லாஹ் குர்ஆன்ல 4வது அத்தியாயத்துல 1வது வசனத்துல சொல்லி காட்டுறான், உறவினர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். உறவை எந்த அளவுக்கு பேணணும் அப்படிங்கிறதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் ஜலாலுஹு தஆலாவும் சொன்ன வாக்கியங்களை நம்ம பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.